பொம்மி சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வினய்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம பொம்மி, எனக்கு அடுத்தது என்னென்னலாம் செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க வந்து வினய் வந்து திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. நீ அடுத்தது இதுதான் செய்யணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து வினயும் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சரிங்கிற மாதிரி நம்ம பொம்மி வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. அந்த கமெண்டால கிட்ட முன்னாடி வந்து பேசுகிறாங்க. சாவித்ரி, மனோ, தமனா, ரகுவரன் நாலு பேர் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வேலை நல்ல வேலை எங்களை வந்து காப்பாற்றிட்டீங்க, இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஆல்ரெடி வந்து எனக்கு தகவல் வந்து தெரிஞ்சிச்சு, நீங்கள் வந்து பொம்மினால் வந்து பிரச்சனையில் வந்து இருக்கீங்கன்னு. உங்களை காப்பாற்றணுன்னா அதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. ஆல்ரெடி ஒருத்தரை வந்து சொன்னீங்க, இந்த வாட்டி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அல்ல மீனை வர சொல்ல போகிறேன், அதுக்கான பூஜையை தான் செய்யணும். ஆல்ரெடி அல்லமீன் வந்து பொம்மியை வந்து அமுச்சு வச்சிருக்காருல்ல, அவரோட சக்தியினால தான் இத்தனை நாளாக வந்து பொம்மி வந்து வெளியே வராமல் இருந்தாங்க. அப்படியா, இது எல்லாம் தமனாக்கும் ரகுவரனுக்கும் நல்லாவே தெரியும் மனோ அப்படின்னு சொன்னோன்னே, அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே அவரை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, அவரை கூப்பிடுறது எவ்வளோ பெரிய விஷயம்னு உனக்கு நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சி அப்பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோலேருந்து எல்லாரும் வாங்க நம்ம போய் அவரை வந்து சந்திக்கலான்னு சொல்லிட்டு அடுத்த சீனே வந்து அந்த பாய் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் தான் வந்து எங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அல்லமீனோட அசிஸ்டன்ட் கிட்டே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அவரை கூப்பிட்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அவர் வந்துட்டா என்ன ஆகும் தெரியுமா, அவரெல்லாம் நாங்கள் கூப்பிட முடியாதுன்னு அவங்க அசிஸ்டண்ட் வந்து சொன்னோன்னே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இவங்களுக்கு வேறு வழியே இல்லை சாவித்திரி கேங்குக்கெல்லாம், நீங்கள் அவங்கள காப்பாற்றணுன்னா தயவு செஞ்சு அவரை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஆல்ரெடி இவங்களுக்காக தானே அல்லமீன் வந்து கீழே வந்தாங்க, எங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கே, ஆமாம் திருப்பி வந்து பொம்மி வந்து வந்துட்டா, அதுக்காக தான் வந்திருக்கோம், நாங்களும் வந்து இங்கே எடுத்தோன்னே வந்து உங்ககிட்ட வந்து உதவி கேட்க வரல, ஏகப்பட்ட பேர்கிட்ட உதவி கேட்டோம், அவங்க எல்லாரையும் வந்து ஜார்ஜினியாலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மந்திரவாதியிலேருந்து எல்லாரும் பேரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இவங்க எல்லாரையும் வந்து பொம்மி வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டா, தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், வேறு வழியே இல்லைன்னோட சரி அந்த பூஜையெல்லாம் பண்ணணும், அதுக்கு என்னென்ன ஜாமான் வேணும்னு எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லி கமண்டாவில் வந்து மாயாஜாலம் மூலிமா ஒரு பக்கெட்டில் தண்ணியும் அப்புறம் இன்னொரு தட்டில் வந்து என்னமோ ஒரு விஷயத்தையும் வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. பூஜை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பொம்மி வந்து அப்படியே காட்டு பகுதிக்குள்ளே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து வினயை வந்து சந்திக்கிறாங்க. சாமி, நீங்கள் தான் வந்து ராணிக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, நான் ஒரு சக்தினால் மாட்டிக்கிட்டேன், அதாவது அல்லமீனை பற்றி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் என்னால் ராணியை காப்பாற்ற முடியாமல் ரொம்ப தவிச்சிருக்கேன், நீங்கள் தான் அந்த காலகட்டத்தில் வந்து ராணியை வந்து காப்பாற்றிருக்கீங்க, அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து ராணியை வந்து மீட்டெடுத்து கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
சொல்லு பொம்மி, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நான் எதுக்காக வந்திருக்கேன் ஏன் வந்திருக்கேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, ராணி என்கிட்ட சத்தியம் வாங்கினா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நிச்சயம் வந்து இந்த சத்தியத்தையே வந்து நீங்கள் சொல்லி தான் வந்து ராணி வந்து என்கிட்ட கேட்டிருக்கா, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? ராணிக்கிட்ட கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறா, தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் செய்யறதுக்கு அனுமதி கிடையாது. உனக்கு என்னென்ன வந்து அனுமதி இருக்கோ அது மட்டும்தான் வந்து செய்யணும். முதல்ல நீ முன்னாடி போல் வந்து ராணியை ஈஸியாலாம் காப்பாற்றிட முடியாது. உனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று, நீ நினச்சவங்களை பழி வாங்கணும், இல்லாட்டி ராணியை காப்பாற்றணும். இந்த ரெண்டு வழியில் எதை வந்து உனக்கு தேவைன்னு முடிவு பண்ணிக்க. நீ யாரையாவது ஒருத்தரை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா ராணிக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் நீ அவங்க பக்கம் வந்து நிற்க முடியாது, காப்பாற்ற முடியாது, வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் நீ எல்லாரையும் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் உனக்கு வருங்காலம் எப்படி தெரியுமா இருக்கும்னு சொல்லி அந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போனா ராணி இதுக்காக தான் நம்மக்கிட்ட வந்து சத்தியம் வாங்கினாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீ இப்போ எந்த பாதையை வந்து சூஸ் பண்ண போகிற, செலக்ட் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வினய். எனக்கு எல்லாரையும் பழி வாங்குறது தான் முக்கியம், ஆனால் ராணியை விட எனக்கு பழி வாங்குகிற எண்ணம் இப்போதைக்கு முக்கியம் கிடையாது. ராணியை காப்பாற்றணும், அது மட்டும்தான். ராணியும் சித்ராவையும் திருப்பி நல்லபடியாக வந்து நான் பார்த்துக்கணும், அதுதான் என்னோட ஆசை லட்சியம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம பொம்மி. நல்லதுமா, உன் பக்கம் நியாயம் இருக்குது, அதனால் நீ எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவ, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வினய். உங்கள் ஆசீர்வாதம் இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவேன், எனக்கு பக்கபலமாக நீங்கள் எப்போதும் இருக்கணும், கண்டிப்பாக உனக்கும் ராணிக்கும் நான் பக்கபலமாக உங்களை பார்த்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் உன்னை திருப்பியும் பத்திரமா மாட்டி விடுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்க. இந்த ஆறு மாத கால பீரியடில் நீ வந்து பிரச்சனையில் வந்து இருந்தல்ல, அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ உனக்கு தெய்வ சக்தியும் வந்து பல மடங்கு துணையாக நிற்கிறதுனால அதை தடுத்து நிப்பாட்டலாம். ஆனால் அவங்களால எப்பேற்பட்ட சக்தியை வந்து வர வச்சும் உன்னை வந்து திருப்பியும் பழையபடி மாற்றலாம். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கணும். என்றைக்குமே வந்து நீ கொஞ்சம் அலட்சியமாக இருந்துடவே கூடாது அப்படின்னு சொன்னேன். சரிங்க, நீங்கள் சொன்னது எனக்கு புரியுது, என்ன பத்திரமா அமுச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து களத்தில் வந்து இறங்குவாங்க. நான் தான் இப்போ அவங்கள பழி வாங்க மாட்டேங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தால் இன்னமும் அவங்க அதிக வேகத்தில் வந்து என்னை அமுச்சு வைக்கணும்னு தான் யோசிப்பாங்க. தெரிஞ்சால் சந்தோஷம்தான் அப்படின்னு வினய் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் அல்லமீன் வந்து வந்துட்டாங்க.
இவர் தானா அது, இவர் வந்து காரியத்தை வந்து நிறைவேற்றுவாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மனோ நக்கலாக வந்து பேசினோன்னே அல்லமீன் வந்து அவங்களோட சக்தினால் மனோவை வந்து கட்டி போட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொன்னதுனால அப்படியே வந்து விட்டுட்டாங்க. சரி நான் உங்களுக்காக ஒரு பூஜை வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அல்லமீன். அந்த இடத்துல மூணு பேர் கையிலையும் வந்து ஒவ்வொரு பொருள் வந்து கொடுக்குறாங்க. இந்த கட்டையில் வந்து இதை வந்து சுத்தியலால் வச்சு அடிங்க அப்படின்னு சொன்னால் சுத்தியலால் வச்சு ஆணியை வந்து டிஷும் டிஷும் வந்து அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அல்லமீன் வந்து எல்லாரும் அடித்ததுக்கப்புறமேட்டுக்கு அவரும் சுத்தியில் எடுத்து டப்பு டப்புன்னு அந்த கட்டையை வந்து அடிக்கிறாங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல பூஜை பண்ணுறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க அடித்த ஆணியெல்லாம் வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து அடித்த ஆணியெல்லாம் காணா போகுது. அடுத்த செகண்டே வந்து அந்த பெட்டி வந்து திறக்குது. உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை. அந்த பெட்டிக்குள்ளே வெயிட் பண்ணி பார்ப்போம்.